நம்ம Yuga collectionல தீபாவளி அப்டேட்ஸாக புது புது கலெக்ஷன்லாம் வந்திருக்குங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா palazzo, plain palazzo, printed palazzo, striped palazzo, straight pant, kurti pant, இந்த மாதிரி நிறைய கலெக்ஷனில் அப்டேட் எல்லாம் கொண்டு வந்திருக்கோம். இதோட ஃபுல் வீடியோ வந்து நம்ம அப்லோடு பண்ண போகிறோம். அதில் பார்த்திங்கன்னா இப்போ சாம்பிளுக்கு நம்ம எல்லா மெட்டீரியலையும் இருக்கிறது சாம்பிள் வந்து வச்சுருக்கோம். இதில் ஏதாவது வேணுங்கிறவங்க நம்ம வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். அது போக சால் ஐட்டமும் புதுசாக கொண்டு வந்திருக்கோம். ப்ளவுசஸ், ரெடிமேட் ப்ளவுசஸும் நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள், டீட்டெயில்ஸ் எல்லாமே சென்ட் பண்ணுவாங்க. தீபாவளி அப்டேட்ஸ் இது மட்டும் இல்லைங்க, இதுக்கு மேலேயும் ஒவ்வொன்றா வரப்போகுது. நம்ம சேனலை பார்த்துட்டு இருக்கவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். புது புது அப்டேட்ஸு இனிமேல் வரப்போகுது. இந்த மாதிரி புது புது அப்டேட்ஸுக்கு இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக்குக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.